அனைவருக்கும் ஆ, எனது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆக்சுவலாக இது எழுபத்தெட்டாவது ஒரு சுதந்திர தின விழா. இது ரொம்ப வரலாற்று விழா, ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நம்மளாம் பார்த்தீங்கன்னா எந்த இப்போ எல்லாம் இந்த தாஞ்சூரை பொறுத்தவரையில் நமக்கு நிறைய டவர்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்துருப்பீங்க. என்னென்ன டவர்ஸ் இருக்குது? ஜியோ இருக்குது, ஏர்டெல் இருக்குது, பிஎஸ்என்எல் இருக்குது. இதில் எந்த நெட்வொர்க்குப்பா சூப்பராக கிடைக்கும்? தாஞ்சூரை பொறுத்தவரையில் எந்த நெட்வொர்க் சூப்பராக இருக்குது? என்ன போனை பற்றி கேட்டால் நிறையா சொல்லுவீங்களே, எந்த நெட்வொர்க் சூப்பர்? எஸ், ஜியோ. என்னது? பிஎஸ்என்எல் அந்த அளவுக்கு ஓடிபி கூட கிடைக்க மாட்டேங்குது. கம்ப்யூட்டர் ரூம்குள்ள இருந்தால் ஓடிபி கூட கிடைக்க மாட்டேங்குது. இது மாதிரி வந்து இதெல்லாம் என்ன கம்பெனின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்தியாவில் ரெண்டு கம்பெனி இருக்குது. ஒன்று தனியார் கம்பெனி, ஒன்று பிரைவேட் கம்பெனி. சரி, தனியார் கம்பெனி அண்ட் அரசு நிறுவனங்கள், பப்ளிக் செக்டர் என்று சொல்லப்படக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள். இந்த ஜியோ, ஏர்டெல், ஏர்செல் எப்படி இருக்கிறது, இந்த விஐ என்று சொல்லப்படக்கூடிய வோடபோன் எப்படி இருக்கிறது, அது மாதிரி தான் இங்கிலாந்தில் இருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு கம்பெனி, ஒரு தனியார் கம்பெனி தான். என்ன கம்பெனி இது? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. ஒரு சாதாரண இன்னைக்கு இருக்க ஏர்டெல், ஏர்செல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனி எங்கிருந்தோ இங்கே வந்து இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு அதிகாரத்தை கைப்பற்றினார்கள் என்றால் அவர்களுக்கு அதற்கு பின்பற்றிய முக்கியமான கொள்கை டிவைட் அண்ட் ரூல். யாரை பிரித்தார்கள்? இந்தியர்களை இரண்டாக பிரித்தார்கள். குறிப்பாக மத அடிப்படையில் இந்தியர்களை இரண்டாக பிரித்தார்கள். முஸ்லிம்கள், நான் முஸ்லிம்கள் என்று இரண்டாக பிரித்ததன் விளைவுதான் இன்னைக்கு இந்தியர்களை, இந்தியாவை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறில் இருந்து, நான் பேசிட்டு நல்லா கவனிக்கணும், கடைசியில கேள்வி உண்டு, பிரைஸ் உண்டு. பேசுறது நானு, கேள்வி கேட்கறது நானு, பரிசு கொடுக்கறது தமிழம்மா. என்ன சிரிக்கிறீங்க? பரிசு கொடுப்பது தமிழம்மாவினுடைய இயல்பு. அந்த காலத்துல பாத்தீங்களா, புலவர்கள்லாம் யார்கிட்ட போய் பாடி பரிசு வாங்குவாங்களாம்? யார்ட்டப்பா? சரி, அரசின்னு வச்சுக்கோங்க, அரசர் இல்லை யாரு? சரி, ரைட். ஆனா பாத்தீங்கன்னா என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, வருது சாதாரண ஒரு கம்பெனி ஆயிரத்தி அறநூறுல வந்த கம்பெனி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிளாசி போர்ல ஜெயிக்கிறாங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு பக்சார் போர்ல ஜெயிக்கிறாங்க. இந்தியாவுக்கு வருவதற்கு அதிகாரம் கொடுத்த, பெர்மிஷன் கொடுத்த முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலமே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு நடைபெற்ற பக்சார் போரில் இந்த ஆங்கில கிழக்கு இந்திய கம்பெனி தோற்கடிக்கிறது. அதன் விளைவுதான் இந்தியாவில் வந்து வரி வசூலிக்கக்கூடிய ஒரு உரிமை யாருக்கு போகிறது? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு செல்கிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்மளாம் பிரேயர் முடிஞ்சோடனே அடிக்கடி ஒரு ஊர்வலம்லாம் நடத்துறோம், அப்படிதானே? ஊர்வலம்னா நீங்க எதுக்கு போயிருக்கிறீங்க? இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு பேரணி சொல்லலாமா? தாஞ்சூரை சுத்தி சுத்தி வந்திருக்கோம் சில பேரணிகள். சாலை விதிகளை மதிப்போம், சாலை விதிகளை எல்லாம் நிறைய பதாகைகள்லாம் ஏத்திட்டு போறோம். படியில் பயணம் என்ன தெரியாதா? படி ஐயா சொல்றாரு, படி அவன் அந்த காலத்தாளுக்கு தான் தெரியும். படியில் பயணம் நொடியில் மரணம், நொடியில் இப்படிலாம் பதாகையெல்லாம் ஏத்திட்டு நிறைய விழிப்புணர்வு எடுத்துட்டோம். நான் சாயந்தரம் பாத்தீங்கன்னா காலையில பேரணி போறீங்க, சாயந்தரம் மூணு மூணு பேரா தான் போறீங்க சைக்கிள்ல இந்த ரோட்ல போகும்போது. பறவைகள் மாதிரி. இந்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா பறக்கும்போது எந்த ஷேப்ல பறக்கும்? ஏன் வி ஷேப்ல பறக்குதுன்னா அதுக்கு சயின்டிபிக் காரணமும் உண்டு. வி ஷேப்ல பறந்தா தான் எடை கிழித்து கொண்டு செல்ல முடியும், காற்றை கிழித்து கொண்டு செல்ல முடியும். அது மாதிரி தான் பாத்தீங்கன்னா இப்ப திருப்பூர் குமரனை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். திருப்பூர் குமரன் எங்கே பிறந்தார்?
நீங்க பிரேயர்ல நிறைய கவனிச்சிருந்தீங்கன்னா கரெக்டா ஆன்சர் சொல்லலாம். ஒரு நாள் ஒரு மாணவி இந்த பிரேயர் வழிபாட்டு கூடத்திலே திருப்பூர் குமரன் எங்கே பிறந்தார் என்று சொன்னார். எந்த ஊர்லப்பா? சொன்னா பிரைஸ் உண்டு. ஓகே, எந்த மலை? செந்தமலையா? முட்டா தீரன் சின்னமலைன்னு சொல்லுவீங்க. சென்னிமலை. எங்க பிறந்தார்? சென்னிமலை. இப்ப இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் தான் சென்னிமலை இருக்கிறது. குமரன், திருப்பூர் குமரனை பற்றி அவர் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? இது ஒரே குழப்பமா இருக்கு, அவர் தான் கேட்கணும். நம்ம கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஆகல. திருமணமானவர் திருப்பூர் குமரன், திருமணமானவர். திருப்பூருக்கு தான் வர்றாரு. உங்களை மாதிரி தான் இந்த எப்படி சாலை விதிகளை மதிப்போம்னு பேரணி நடத்துமோ அது மாதிரி அந்த காலகட்டத்தில் எல்லார் கையிலையும் கொடி வச்சிருக்கிறீங்க. ஏன் சட்டப்பையில கொடியை கொடுத்துருக்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தலைமை ஆசிரியர் கொடியேற்றினார். ஆனால் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் கொடியை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை, தடை விதித்திருந்தார்கள். அப்ப அந்த தடையை மீறுவதற்காகத்தான் ஒரு பேரணி நடத்தப்படுகிறது. நம்ம மாதிரி பேரணினா இங்கிருந்து போனோம்னா முந்நூறு பேர் போவோம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனா. அந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் எட்டு பிளஸ் ஒன்று ஒன்பது, யாரையும் சேர்த்து திருப்பூர் குமரனையும் சேர்த்து ஒன்பது பேர் தான் அந்த கொடிகளை ஏந்தி அந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். பேரணி அமைதியாக போகிறது. அதற்கு காவலர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? முப்பது ஆங்கிலேயர்கள். எட்டு பேரை ஒன்பது பேரை பாதுகாக்க, அந்த சட்டம் ஒழுங்கை பராமரிக்க முப்பது காவலர்கள் அங்கே இருக்கிறார்கள். அப்போது பேரணி நடைபெறுகிற போது கொடியை ஏந்துவதற்கு என்ன இல்லை, கொடியை ஏந்தி செல்ல அனுமதி இல்லை. அந்த கொடியை ஏந்தி சென்ற அத்துணை பேர் மீதும் காவலர்கள் தடியடி நடத்துகிறார்கள். எல்லாருமே கொடியை கீழே போடுறாங்க. கடைசி வரைக்கும் யாரையும் கொடியை கீழே போடல. திருப்பூர் குமரன் இறுதி மூச்சு வரை கையில் அடிக்க அடிக்கப்பட்ட போதும், தலையில் அடிக்கப்பட்டு தலையிலிருந்து மூளை வெளியேறும் அளவுக்கு காயம்பட்ட போதும், பூமியில் விழுந்த போதும் திருப்பூர் குமரன் இறுதி வரை கொடியை கீழே போடாமல் உயிர் நீத்தார். திருப்பூர் குமரனுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சு. அவருக்கு வயசு இருபத்தி நாலு. அவர் மனைவிக்கு வயது ராமாயி, அவருடைய மனைவி பேரு ராமாயி. அவருக்கு வயது பதினான்கு தான், இவருக்கு இருபத்தி நாலு வயது. இருபத்தி நான்கு வயதிலேயே இந்த நாட்டிற்காக மரணம் அடைந்த ஒரு திருப்பூர் குமரன். அந்த பேரணியை நடத்தாம இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கு? ராமாயி வந்து குறிப்பா சொல்லணும்னா பதினான்கு வயதில் இருந்த ராமாயி தொண்ணூத்தி நான்கு வயதில் தான் மரணம் அடைகிறார். ஆனால் தன் மனைவியோடு வாழ வேண்டிய திருப்பூர் குமரனோ இருபத்தி நாலு வயதில் நாட்டிற்காக மரணம் அடைகிறார். இதுதான் தியாகம். இந்த நாளை வந்து நாம் எதற்கு கொண்டாடுகிறோம் என்றால் இதற்காகத்தான். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நாட்டில் அடிக்கடி பஞ்சம் ஏற்பட்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஆங்கிலேயருடைய ஆட்சி தான் காரணம். அவங்க பண்ணது கமர்ஷியல் கிராப்ஸ். இந்தியாவில் வேளாண்மை பொருட்களை நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடாது, இங்கிலாந்துக்கு தேவைப்படக்கூடிய தொழிற்சாலைக்கு தேவைப்படக்கூடிய கமர்ஷியல் கிராப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பொருட்களைத்தான் நீங்க உற்பத்தி பண்ணணும்னு சொன்னாங்க. அதனாலதான் நாட்டில் அடிக்கடி பஞ்சம் ஏற்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் பஞ்சம் ஏற்பட்ட போது இங்க இருந்தக்கூடிய ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல் யாருக்கு கடிதம் எழுதுகிறார்? அப்போது இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு கடிதம் எழுதுகிறார். அப்ப அந்த கடிதத்தில் என்ன சொல்றாரு? இந்தியாவில் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறதே, மக்கள் வா-, சாப்பிடுவதற்கு உணவில்லை, நாம் இங்கிருந்து பொருட்களை, உணவுப் பொருட்களை இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்கிறோம், அதை நிறுத்திக் கொள்ளலாமா என்று அனுமதி கேட்டு வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு கடிதம் எழுதுகிறார். அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் அங்கிருந்து பதில் கடிதம் எழுதினாராம் காந்திஜிக்கு. அந்த காந்திஜின்னு ஒருத்தர் அங்க இருக்கிறாரே, அந்த காந்திஜி இன்னும் உயிரோடு தானே இருக்கிறார், அவர் இன்னும் செத்து போகல. அப்ப காந்திஜி அவர் என்ன சொல்ல வருகிறார்? காந்திஜி மரணம் அடைந்தால் இதை நிறுத்திக் கொள்ளலாம், இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய உணவுப் பொருளை நிறுத்திக் கொள்வோம் என்று கடிதம் எழுதுகிறார். அந்த அளவுக்கு ஒரு நயவஞ்சக ஆட்சி எங்கு நடைபெற்றது? இந்தியாவில் நடைபெற்றது. இந்திய மக்கள் மரணத்தை பற்றி யார் கவலை கொள்ளவில்லை? ஆங்கிலேய கம்பெனி கவலை கொள்ளவில்லை. யாரெல்லாம் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்களோ அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு அந்தமான் சிறைக்கு கொண்டு அடைக்கப்பட்டார்கள். அந்த அந்தமான் சிறைங்கிறது சிறிய சிறிய செல் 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 செல்லா இருக்குமா. அந்த செல்லுல பாத்தீங்கன்னா ஒரு செல்லுல ஒருத்தர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டால் பக்கத்து செல்லில் உள்ள ஆளை பார்க்க முடியாதான். இன்னைக்கு அந்த ஆண்ட அடையாளம் இன்றும் அன்று இருக்கிறது. அந்த அந்த ஜன்னல்ல அந்த ரூம்ல ஒரே ஒரு ஜன்னல் தான் இருக்குமா. அந்த ஜன்னல் வழியா எதை பார்க்கலாம்? அந்தமான் நிக்கோபார் எந்த கடலையா இருக்கு? என்ன முழிக்கிறீங்க? எந்த கடல்? எங்க பேச மாட்டீங்க? இந்திய பெருங்கடலா? ஏதோ ஒரு கடலை சொல்லுங்க. சொல்லுங்கப்பா, எல்லா கடலும் சொல்லுங்க. அரபிக்கடல், மத்திய தரைக்கடல், ஆசிய பெருங்கடல், எல்லா பெரு- என்ன கடல்? பே ஆஃப் ஓ, இங்கிலீஷ்ல கேட்கணுமோ? So that is the problem. Okay, வங்காள விரிகுடா. அந்த கடல் வழி கடலை பார்க்க முடியாதான். கடலை பார்த்தா ஜாலியா இருக்கலாம். ஜெயிலில் உள்ளவன் கடலை பார்த்து ரசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அவன் ஜாலியா இருக்கலாம். ஆனா கடலை பார்க்க முடியாதான். அந்த ஓட்ட வழியா பார்த்தா அந்த செய்தி அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய நபர் யாராவது தூக்கிலிடப்பட்டால் அதை மட்டும் கா- பார்க்கிற அளவுக்கு அந்த ஜெயில கட்டியிருக்காங்க. அந்த சிறையில் இருக்கக்கூடிய ஒரு கைதி தூக்கிலிடப்பட்டால் அதை மட்டும் யார் பார்க்கலாம்? அந்த சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் பார்க்கக்கூடிய அளவுக்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு கொடூரமான சிறைச்சாலை தான் அந்தமான் சிறைச்சாலை. இந்தியாவில் போராட்டம் செய்த பல பேர் அந்த கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டு சிறையிலேயே தூக்கிலிடப்பட்டு மாண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய சுதந்திரம். ஆங்கிலேயர்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளவில்லை. பகத்சிங்கை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க. அடுத்த கேள்வி, பகத்சிங் கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா? ஆயிடுச்சா? ஒரு பகத்சிங் கல்யாணம் ஆகவில்லை. இருபத்தி மூன்று வயது இளைஞர், இருபத்தி மூன்று வயது ஒரு இளைஞன் இருபத்தி மூணு வயசுல மரணத்தை தழுவுகிறான். ஆங்கிலேய பாரா இந்திய பாராளுமன்றத்தில் குண்டு வீசிய வழக்கு, சாண்டர்ஸ் என்ற ஒரு போலீஸ் அதிகாரியை கொன்ற வழக்கில் மூவர் கைது செய்யப்படுகிறார்கள். பகத்சிங், ராஜ்தேவ், ராஜகுரு, ராஜகுரு குருதேவ் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்படுகிறார்கள். பகத்சிங்கை பத்தி சொன்னோம்னா ஒரு அருமையான ரீடர். வாசித்தல் என்பது சுவாசித்தலுக்கு சமமானது. ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு வாசித்தல் தேவை.
அந்த மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் என்ன தேவை? நூல்கள் தேவை. பகத்சிங் பாத்தீங்கன்னா அந்த சிறையில் வாழ்கிறான், சிறையில் இருக்கிறான். அந்த சிறையில் ஆ, தூக்கிலிடப்படுவதற்கு முன்னால் அவன் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறான். இறுதி மூச்சு வரை. அப்ப கேட்கிறாரு சிறை அதிகாரிகள், அவர் கேட்கிறாரு, எப்ப சார் என்னை தூக்கில போட போறீங்கன்னா? மறுநாள் தான் தூக்கில் போடுவதாக பிளான் இருக்கிறது. ஆனால் அந்த பிளான் திடீரென மாற்றப்பட்டு உடனடியாக அந்த பகத்சிங்கை வந்து தூக்கிலிட போட ஆணையிடுகிறார்கள். அப்போது அந்த பகத்சிங் சொல்கிறார், எனக்கு ஒரு மூணே மூணு நிமிஷம் கொடுங்க, நான் அந்த புத்தகத்தை வாசித்து முடித்து விடுகிறேன் என்று சொல்கிறார். அந்த மூணு நிமிஷம் கூட கொடுக்கல அவருக்கு. அவர் அவருடைய நண்பர்கள் எல்லாம் அழைத்து செல்லப்பட்டு தூக்கு கயிறை முத்தமிடுவதற்கு தயாராக இருக்கும்போது நம்மனா என்ன பண்ணுவோம்? தூக்கு கயிறை முத்தமிடுவதற்கு முன்னால் படிப்போமா? படிப்போமா மாட்டோமா? காலையில எட்டரைக்கு வரும்போது பிடி டீச்சர் உட்கார வச்சாவே படிக்கிற வரிசையில நம்ம என்ன பண்றது இல்ல, படிக்கிறது இல்ல. ஆனால் பகத்சிங் இறுதி மூச்சு வரை கற்றுக்கொண்டிருந்தான். இறுதி மூச்சு வரை தூக்கிலிட போடுவதற்கு முன்னால் ஒரே ஒரு நண்பர்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். நீங்கள் மரணம் அடைகிற போது தூக்கு கயிறு உங்கள் கழுத்தில் மாட்டப்பட்டு நீங்கள் இறக்க நேரும் தருவாயில் நீங்கள் என்னவென்று முழக்கமிட வேண்டும்? இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழக்கமிடுங்கள், வந்தே மாதரம் என்று முழக்கமிடுங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து விட்டு சாகிறான். இது தேசப்பற்றா? இல்லை, நாம் வை நாம் நம் நாட்டின் மீது வைத்திருப்பது தேசப்பற்றா? சற்றே சிந்தித்து பாருங்கள். இன்னும் சொல்ல போனா அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர் யார் என்று கேட்டால் வ உ சி. கப்பலோட்டிய தமிழன் என்று பெயர் பெற்ற வ உ சி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கப்பலையே இயக்குகிறார், நீராவி கப்பலையே. திருநெல்வேலியில் தான் பேசிய பேச்சிற்காக கைது செய்யப்பட்டு கோவையில் சிறை வைக்கப்படுகிறார். கோவையில் செக்கிழுக்க வைக்கப்படுகிறார். சிவா சிவா சுப்பிரமணிய சிவா பேசிக்கலி ஒரு அட்வொகேட், மகாத்மா காந்திஜி ஒரு சிறந்த வக்கீல். சிறந்த வக்கீலாக இந்த இருவரும் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். நான் கூட போன வாரத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் போடுறதுக்கு அட்வொகேட்டை கேட்டேன், சார் இந்த கேஸ் போட்டுனா எவ்வளவு சார் செலவாகணும்? சும்மா ஒரு லட்சம் மட்டும் கொடுங்க. அந்த கேஸ் போட்டு ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு கேட்கிறாரு? ஒன் லேக். எவ்வளவு? காந்திஜியும் ஒரு பேசிக்கலி வக்கீல் தான். இங்கிலாந்தில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். அவர் நினைத்திருந்தால் சிறப்பாக ஆங்கிலேயருக்கு ஆதரவாக கேஸ் வாதாடி சிறப்பான ஒரு தன் மனைவியோடு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். சுப்பிரமணிய சிவாவும் ஒரு வாட்டிசே, அவரும் வந்து என்ன செய்யப்படுகிறார்? கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு சிறையிலேயே தொழுநோய்க்கு ஆளாகி மரணம் அடைகிறார். காந்திஜி அகிம்சை, கத்தியின்றி ரத்தம் என்று யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடினார் நாமக்கல் கவிஞர். கண்ணீர் விட்டாய் வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் அல்லவா காத்தோம் என்று பாடினார் பாரதியார். இப்படி எளிதாக கிடைத்த சுதந்திரம் அல்ல. ஆங்கிலேயர்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து புரட்சி செய்தார், கைது செய்யப்பட்டு அவருடைய கிங்டம் என்பது பறிமுதல் செய்யப்பட்டது. அவருக்கு உதவியாக இருந்த ஒரு குயிலி என்ற ஒரு படைத்தலைவர், அவர் படையில் இருந்த குயிலி என்பவர் தான் ஆங்கிலேயருக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் சூசைட் பாம்பர் இங்கதான் தோன்றினார்கள், தமிழகத்தில் தான், விடுதலை போராட்டத்தில் தான். அந்த குயிலி என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆயுத கிடங்கு, ஆங்கிலேயருக்கு சொந்தமான ஆயுத கிடங்கை தகர்க்கிறார். தன் உடம்பெல்லாம் எண்ணெயை பூசிக்கொண்டு தன் மீது தீ வைத்துக் கொண்டு எதற்குள் சென்று விழுகிறார்? அந்த ஆயுத கிடங்கில் சென்று விழுந்து அந்த என்டையர் ஆயுத கிடங்கை அழிக்கிறார். ஆங்கிலேயருக்கு ஆயுதம் இருந்தால் தானே நம்மை தாக்குவார்கள். அப்ப ஆயுதத்தை கிடங்கை அழித்து விட்டால் யார் நம்மை தாக்க முடியாது, ஆங்கிலேயர்கள் நம்மை தாக்க முடியாது என்று உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஒரு மனித வெடிகுண்டாக மாறிய ஒரு பெண்மணி ஆங்கிலேயருக்கு எதிராக யார் என்றால் குயிலி. வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தார். மருது சகோதரர்கள், ஆங்கிலேயர்களை எதிர்த்த மருது சகோதரர்களும் கொல்லப்பட்டார்கள். ஆங்கிலேயரை எதிர்த்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாற்றில் எல்லா பாளையக்காரர்களுக்கும் முன்னால் தூக்கிலிடப்பட்டார். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பாளையக்காரரும் ஆங்கிலேய கம்பெனிக்கு எதிராக புரட்சி செய்ததால் கட்டபொம்மனுக்கு என்ன ஏற்பட்டதோ அதுதான் உங்களுக்கும் ஏற்படும் என்று சொல்லாமல் சொன்னார்கள் இந்த ஆங்கிலேயர்கள். ஸோ இப்படி எண்ணற்ற தியாகத்தின் வாயிலாக உருவானதுதான் இந்த சுதந்திரம். நேரு இருந்தார், நேருலாம் அருமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு கால சிறையில் வாழ்ந்திருக்கிறார். ஸோ இதெல்லாம் ஏன் இந்த தருணத்தில் நாம் நினைவு கூற வேண்டும் என்றால், இந்த சுதந்திர தின விழா கொண்டாடுவதன் முக்கியமான நோக்கமே திருப்பூர் குமரன், சுப்பிரமணிய சிவா, பாரதி, பாரதிதாசன் இவருடைய தியாகத்தை எல்லாம் நினைவு கூர்ந்து அவருடைய தியாகத்தை எல்லாம் மதிக்கக்கூடிய ஒரு பொன்னாளாக அனுஷ்டிக்க வேண்டிய இந்த நாள் தான் எந்த நாள், இந்த சுதந்திர நாள் என்பதை கேட்டுக்கொண்டு ஏதோ ஒரு ரெண்டு பிரைஸ் கொடுக்கலான்னு கேள்வி கேட்டலாமா? கேள்வி கேட்கலாமா? சுப்ப திருப்பூர் குமரனுக்கு எத்தனை வயது? இத்தனை பரிசு இல்லையே நம்மகிட்ட, எல்லாரும் முதல் சொல்லி. அடுத்த ஒரு டஃப் கேள்வி கேட்கவா? எத்தனை ஒய்ஃபு பேர் என்ன பேரு? ரொம்ப கவனமா கவனிச்சிட்டாங்க. இதுக்குதான் டப்பு பேசும்போதே பேச ஆரம்பிக்கும் போதே பிரைஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருந்திருக்கு. அருமை. யாருப்பா? ராமாயி. அந்த வேலுநாச்சியாருடைய படைப்பிரிவில் இருந்த முக்கியமான ஒரு லேடி வெடிகுண்டம்மா. ஓகே, அருமையா எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. நாம நாட்டுக்காக என்ன செய்ய வேண்டும்? தியாகம் செய்ய, உயிரை கொடுக்க வேணாம்ப்பா. இன்னைக்கெல்லாம் உயிரை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்கெல்லாம் உயிரை கொடுத்து போராடினார்கள். நமக்கெல்லாம் சுதந்திரத்தினுடைய அருமை தெரியாதனுடைய முக்கியமான காரணமே நாமெல்லாம் சுதந்திரத்துக்கு பின்னால் பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இங்கே பிறந்த யார் இருக்குமா? எனக்கு வந்து தமிழ் தமிழம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, முத்துராஜ் சார் எண்பத்தி மூணா எண்பத்தி நாலா சார்? எல்லாம் இளைஞர்கள். ஓகே, இவர் சொல்ல விட மாட்டார். அவர் அப்படித்தான் சொல்லிட்டு நடக்கிறாருமா. அதனால நமக்கு எதை தெரியாது, சுதந்திரத்தினுடைய அருமை என்பது நமக்கு தெரியாது. சுதந்திரத்திற்கு முன்னால் பிறந்திருந்தால், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அடிமைப்பட்டு இருந்திருந்தால் இன்னைக்கு நமக்கு கிடை நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு சுதந்திரம் வேறது. இந்த பலூன் பலூன் மாதிரி வாட்டி பண்ணு மாதிரி முடிய வெட்டுறது, கீழே விழுற மாதிரி பேண்ட்டு போடுறது, அப்புறம் என்ன சிரிக்கீங்க, அதானே சுதந்திரம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த சுதந்திரம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவர்கள் போற அவர்கள் செய்த தியாகத்தினால் தான் இன்னைக்கு இந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. இல்லை என்றால் இந்த பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், எந்த மதத்தை பின்பற்றக்கூடிய அரசியலமைப்பு அளித்திருக்கக்கூடிய ஆறு உரிமைகளும் நமக்கு சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை என்று கூறி, அன்பு மாணவர்களே, இந்த நாளில் நாம் ஏற்க வேண்டிய ஒரு உண்மையான உறுதிமொழி என்னவென்றால், கிடைத்த சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். தவறாக பயன்படுத்தினால் இந்த சுத இந்த கிடைத்த சுதந்திரம் கிடைக்காமலே இருந்திருக்கலாம் என்ற எண்ணம் நமக்கு ஏற்படும் என்று கூறி, காலத்தின் அருமை கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.